மூங் தால் தோசைக்கு நம்ம வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோங்க. இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை போட்டுக்கலாம். ஒரு 15 பல் பூண்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு இருக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கட்டி பெருங்காயம் வாசனையாக இருக்கும். இது கூட 3 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் 10 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆக வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம். இது கூட ஒரு கால் மூடி தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து பெரட்டி விட்டுக்கலாம். தேங்காயும் நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ 1 கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சு எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஆரோக்கியமான வேர்க்கடலை சட்னி ரெடி.
நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது முட்டைக்கறிங்க. முட்டையை எடுத்து தனியாக வேக வச்சுக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் விட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய், ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. 2 தக்காளியை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மசாலா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், முட்டை மசாலா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். மசாலா ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, 4 முந்திரி, தேங்காய் இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரைச்ச விழுதியும் நம்ம மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு 3 மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு இடையிலேயே முட்டையை நல்லா கீறிக்கலாம். அப்போ தான் மசாலா வந்து நல்லா வேகும். முட்டையை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், முட்டைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது கருப்பு உளுந்து தால் கிரேவிங்க. 150 கிராம்ஸ் எடுத்து 2 டைம் தண்ணியில் அலசிட்டு இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம், இதை நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதக்கியாச்சு. அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 3 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணணும். இப்போ இது இடையிலேயே பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து தான் நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா மலர வேக வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு, அதாவது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வாசனையாக இருக்கும். இதுவும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் கருப்பு உளுந்து தால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு நம்ம தால் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 3 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டோம். இப்போ தால் ரெடி ஆயிடுச்சு. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கலாம். சுவையான கருப்புளுந்து தால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வளரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாக இருங்க.